ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சாந்தாம் சாரத பார்வணேந்து வதனாம் பத்மாசனே சம்ஸ்திதாம் பக்த்யா பாவன ராமகிருஷ்ண சரணாம்போஜாம் பஜந்தீம் சிவாம் சம்சாரானலதக்த பக்த ஹிருதயே சஸ்வத்கிருபாவர்ஷிணீம் அம்பாம் நிஸ்துலகீர்த்தனீய சரிதாம் ஸ்ரீசாரதாம் பாவயே. அம்மா தொடர்கிறாள். காளி என்றால் காலஸ்வரூபிணி என்றும் பொருள். காலம் என்ற ஒன்றை படைத்து அதனுள் நம்மை ஆட்டுவிக்கும் அவளேதான் மெய்யடியார் விஷயத்தில் கால சம்ஹாரிணியாகி அவர்களை காலம் கடந்த பரம நிலையில் சேர்க்கிறாள். அவள் அருள் பெற்றவர்கள் கதாதரர் போன்ற மகாபுருஷர்கள் தங்களுக்குள் நன்மை தீமை இரண்டையும் அழித்து விட்டாலும் காலம் என்ற ஒன்றில் கட்டுப்பட்டாற்போல் இவ்வுலகில் உருக்கொண்டு உலவுகையில் இவ்வுலகில் நன்மை மட்டுமே வளர வழிகாட்டச் செய்வாள். மாடியிலிருந்து கீழே இறங்குவதற்கு உதவுகிற அதே ஏணி கீழே இருப்பவரை மாடிக்கு ஏற்றவும் பயன்படுகிறது. பரபிரம்மத்தை உலகுக்கு அனுகிரகம் புரியுமாறு சலன நிலைக்கு இறக்குகிற அனுகிரக சக்தியான காளி மாதாவே உலகினரை பிரம்ம நிலைக்கு உயர்த்தும் ஞான சக்தியாகவும் இருக்கிறாள். காளி மாதா வேறு, பிரம்மம் வேறு அல்ல. பிரம்மம் வேறு, அதன் அனுகிரக சக்தி வேறு, ஞான சக்தி வேறு என்று எண்ணலாகாது. பால் வேறு, அதன் வெண்மை வேறு, இன்சுவை வேறு என்பார்களா? பூ வேறு, அதன் மணம் வேறு, வடிவம் வேறு என்பார்களா? தீபம் வேறு, அதன் சூடு வேறு, ஒளி வேறு என்பார்களா? அன்பே வடிவான கதாதரர் இறுதி மூச்சு வரை காளி காளி என்றே வாழ்ந்ததால் காளியை பற்றி இவ்வளவு சொல்ல வேண்டியதாயிற்று. இப்போது அவர் காளியின் அழகு வெள்ளத்தில், அருள் வெள்ளத்தில் ஆழ அமிழ்ந்ததை சிறிதேனும் புரிந்து கொள்ள முடிகிறதல்லவா? அருளொளியில் திக்குமுக்காடி போனார் கதாதரர். ஆஹா, அவரது பாக்கியத்தை என்னென்பது? எந்த மகாசக்தி இத்தனை ஆயிரம் அண்டங்களையும் இத்தனை கோடி ஜீவராசிகளையும் இத்தனை யுக யுகாந்தரங்களாக படைத்து காத்து அழித்து வருகிறதோ அந்த மகாசக்தியை கண்ணுக்கு நேராக நாம் ஒருவரை ஒருவர் பார்ப்பது போல் ஓர் உருவத்தில் கண்டு அதன் மகத்தான அன்பினை பிரத்யக்ஷமாக அனுபவித்தார் கதாயி. வாசகர்களே, இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பூரணமாக நம்பி படியுங்கள். பிராணவாயுவுக்கு வழிதரும் இதய கதவுகளை நன்கு திறந்து வைத்து கொண்டு விஷவாயுவுக்கு வழி திறக்கும் மூளைவாதத்தை மூடி தாழிட்டு விட்டு படியுங்கள்.
கதாதரரைப் போல நாம் யாரும் தெய்வத்தை காண துடிக்கவில்லை, கதறவில்லை, உயிரை விட துணியவில்லை. அவ்வாறிருக்க அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்தில் நாம் ஐயம் கொண்டால் அது எவ்வளவு அபசாரமாகும். எங்கோ ஒரு சோதனை கூடத்தில் யாரோ ஒரு விஞ்ஞானி ஜடப்பொருளை வைத்துக்கொண்டு சோதனை நடத்தி தம் முடிவுகளை வெளியிட்டால் உடனே அவற்றை நாம் ஒப்புக்கொண்டு விடுகிறோம். அந்த சோதனைகளை நாமே நடத்தி பார்க்க வேண்டும் என்று எண்ணுவதில்லை. தம்மையே பரிசோதனால பரிசோதனாலயமாகவும் தாமே சோதிக்கப்படும் பொருளாகவும் கொண்டு நம்முடைய ஞான செல்வர்கள் புரிந்த சாதனை முடிவுகளை ஏற்க மட்டும் ஐயம் கொள்ளலாமா? விஞ்ஞானிகளில் ஒருவர் கண்ட முடிவு தவறு என்று இன்னொரு காலத்தில் வரும் விஞ்ஞானி கூறுகிறார். நியூட்டனின் ஒளிக்கதிர் கொள்கை உள்பட பல மாபெரும் விஞ்ஞான முடிவுகள் இந்த கதிக்கு ஆளாகி இருக்கின்றன. ஆனால் ஆயிரம் பல்லாயிரம் ஆண்டுகளாக எல்லா ஞானிகளும் கண்ட முடிவு மட்டும் ஒன்றாகவே இருந்திருக்கிறது. அதை நம்பத் தயங்கலாமா? அம்மா தொடர்வாள். கருங்குழல் அவிழ்ந்து தொங்கும், கண்களில் கருணை பொங்கும், அருங்குண நாணம் ஓங்கும், ஆடையும் தலைமேல் வாங்கும், சுரங்களில் வளைகள் தங்கும், கற்பினுக்கரசி பூவின் சரங்கொடு காமன் தீண்டா சாரதா அன்னை வாழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.